ஹாய் ஹலோ அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பாருங்கள், நம்ம கழனியில் மருந்து போடுறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் மருந்து போட்டுட்ருக்காரு. பாருங்கள், இங்கே பாருங்கள், அனைத்தும் கலந்த கலவை, விஐபி, யூரியா எல்லா உரமும் சேர்ந்து தான் கழனிக்கு மருந்து போட்டுட்ருக்கோம், உரம் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் தான் போட்டுட்ருக்காரு. இங்கே பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து மாலை வேளையில் வெயில் பார்த்தீங்களா? மேகம் மூட்டமாகவே இருந்துச்சு நாங்கள் மருந்து போடும்போது, அதாவது உரம் போட ஸ்டார்ட் பண்ணப்போலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழைலாம் காணாமல் போயிடுச்சு. இங்க பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள் முக்கியமாக. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.